கையும் காலெல்லாம் வரமாட்டேங்குது, வலிக்குதுங்க. இடுப்பு வலி, ரெண்டு கால் நடக்க முடியல, உடனே வலி ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
அந்த கைக்கு மேலே வர மாட்டேங்குது.
மேலே வரமாட்டேன்தா? சரி
அப்புறம் இந்த கால் ரெண்டும் நடக்க முடியல, போகுது, அதை எந்திரிச்சு போக முடியல. ரெண்டு ஏகப்பட்ட வலி, உடனே வலி.
சரி. கை தூக்குமா, தூக்குமா, நல்லா தூக்குமா. இன்னும் இன்னும் தூக்கலாம். ஆ, இதுவும் தூக்கு, தூக்கு புல்லா, தூக்குமா நல்லா. ஆ, ரெண்டு கையும் தூக்குமா. ஆ, எலுமா மேலே நடந்து பாருமா, கொஞ்சம் வேகமாக நடமா, கால் வலி இருக்காது பாருமா.
இப்படி போங்க முன்னாடி.
நட, இப்படி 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 கொஞ்சம் வேகமா வந்துடுமா. வலி இருக்கா இல்லையா?
கொஞ்சம் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா? ஆ, இன்னும் இன்னும் நாலு டைம் வரணும்.
நல்லா இருக்காம்மா? ஓடுறாங்களே.
இன்னும் இன்னும் நாலு டைம் வரணும். ஆ, இரு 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 இரு.
நல்லா இருக்கா? இருங்கம்மா, போதும்
ஆ, வந்துருமா. நல்லா இருக்கா? ஆ, இன்னும் நாலு டைம் வாங்க. ஆ, எப்பவுமே வலி இல்லாம பண்ணிடலாம்.
ம்
போதும் போதும். இங்க பாருங்க, இங்க பாருங்கம்மா.
போதும் போதும்.
இது யூடியூப் ஃபேஸ்புக்ல எல்லாம் போட்டா ஆ ஏன்னா நாலு பேர் பார்த்துட்டு வருவாங்க.
ஆ போடுங்க. ஆ ஆ சொல்லுங்க.
எத்தனை டைம் அது வர்றது?
ஃபஸ்ட்டு
ஃபஸ்ட்டுங்க ஆ திருச்செங்கோடுங்க.
ஃபஸ்ட்டு டைமா?
அப்புறம் வ இன்னொரு மட்டும் வரையில எங்கள் பையனையும் கூப்பிட்டு வரேன்.
சரி. இது இப்போ இது இங்கே வ உள்ளே வந்தீங்கல்ல, அப்போ வலி இருந்துச்சா உங்களுக்கு?
ஆ ஆ நடக்கவே முடியல சாமி.
நடக்க முடியலையா? அதனால தான் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடந்ததா? நல்லா இருக்கா இப்போ? க கையை தூக்க முடியாமல் இருந்துச்சா?
கை இல்லை. ஆ ஆ நல்லா இருக்குது.
இப்போ நல்லா இருக்குதா? கால் கூட நல்லா இருக்குதா?
ஆ
ஏ, அதான் ஓடுனீங்களே பத்து டைமு. இது யூடியூப்பில் போடலாம்ல?
போடுங்க.
சரிம்மா, போதும் போதும்.
ஏங்கண்ணு போட சொல்லலாமா? ஏங்கண்ணு?
ஆ, போதும் போதும்.
போட்டானா?
வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ ஷேர் பண்ணுங்க.